ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா நோவோ சிக்ஸ் not ஃபைவ்ல கோமதி rotaveater நாற்பத்தி ரெண்டு பிளேட் ஓட்டுற performance பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வந்துகிட்ருக்கோம், நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நோவோ சிக்ஸ் not ஃபைவ்ல நாற்பத்தி ரெண்டு பிளேட் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கு. காடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பதமாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா டெப்த்து நல்லா எடுக்கும். கல் இதெல்லாம் இல்லாத காடு தான். பதினா பதினாலு ஆர்பிஎம் ஓடிட்டுருக்கு. சிக்ஸ் not five பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு வருதுங்க, பக்காவாக இருக்குது. டெப்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக லிவர் இறக்கி விட்டு தான் ஓட்டிகிட்ருக்கோம். டெப்த்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பாருங்கள் சூப்பராக இருக்குது. யாராவது நோவோ வண்டி வச்சுருக்கீங்க சிக்ஸ் not five வச்சுருந்தா கமெண்ட் பண்ணுங்க நண்பா, வண்டி எப்படி இருக்குது என்னன்ட்டு. இது நாங்கள் செகண்டாக வாங்கின வண்டி தான். இப்போ வாங்கி ஒரு மூ ஆறு மாதத்துக்குள்ளே தான் ஆகுது. ஒர்க்கிங் கெப்பாசிட்டிலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இது நாற்பத்தி ரெண்டு பிளேடுக்கெலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் நண்பா. லோடெல்லாம் எதுவும் அந்தளவுக்கு பெருசாக வாங்கலை. வண்டியெல்லாம் ஃப்ரீயாக தான் ஓடிட்டுருக்கு, லோடு இல்லாமல் தான் ஓடிட்டுருக்கு. என்ன களிமண் காடுனா கொஞ்சம் லோடு வாங்கும். இது செம்மண் காடு அப்படிங்கிறனால உங்களுக்கு லோடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அந்தளவுக்கு பெருசாக லோடு இல்லை நண்பா. டெப்த்தும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும். டெப்த்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக இறக்கி விட்டு தான் ஓடிட்டுருக்கோம். இப்போ யாராருக்கெல்லாம் இந்த rotaveater performance பிடிச்சிருக்கு அப்படிங்கிறவங்க வீடியோ லைக் பண்ணிக்கங்க. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க நண்பா, லைக்கே வர மாட்டேங்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் பண்ணி தட்டி விட்டு அப்படியே வீடியோ பாருங்களேன்.
ஓகே நண்பா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. ஓகே, thank you. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம்.